ஸ்மிருதிகள். ஸ்மிருதிகள் அப்படின்னா என்னன்னா ஆகமங்கள், தாந்திரீகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஆகிய மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்களாகும். இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்கள் தான் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது. ஸ்ருதிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதத்துக்கு அதுக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது, மனிதனுடைய வாழ்வியலுக்கு சொல்லப்பட்டது அதெல்லாமே. ஆனால் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதம் சம்பந்தப்பட்டது எல்லாமே. ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இது எல்லாமே மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல்கள் தான் இந்த ஆகமம், தாந்திரிகம், புராணம், இதிகாசம் இதெல்லாமே. அப்புறம் இந்த ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்களை கொண்ட இந்த ஸ்மிருதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நிலையானவை கிடையாது, தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை. இப்போ ஒருத்தர் ஒரு போதனை சொல்கிறாரு இல்லைங்களா, இன்னொருத்தர் வந்து அதுக்கு எதிராக வேற ஒன்று கூட சொல்லலாம், சரிங்களா? அதெல்லாம் வந்து எதிர்த்து பேசுறதுலாம் கிடையாது, அதெல்லாம் வந்து நல்லா எதிர்த்தே பேசலாம். மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை தான் இதெல்லாமே இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது. ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியான எழுதப்பட்ட பிரதி என்பதாகும். ஸ்மிருதி அப்படின்னா என்ன, அதை பற்றி கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் கிடையாது. மறுபடியும் இன்னொருத்தர் வரலாம், மறுபடியும் சொல்லலாம், மறுபடியும் இன்னொருத்தர் வர இன்னொரு இன்னொன்று சொல்லுவார், மாற்றி சொல்லுவார். இப்போ ஐன்ஸ்டைன் இருக்கார்ல, அவர் E equal to MC ஸ்கொயர்னு சொன்னாங்க, அதுவே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி சொல்லியிருக்காங்கல்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் அதுக்கு நான் ஐன்ஸ்டைன் அதை எடுக்க வேண்டாம். அந்த மாதிரி மாற்றத்துக்கு உள்ளாகுபவை தான் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறது. ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இதெல்லாம் மாற்றங்களுக்கு உள்ளாகுபவை. இதெல்லாம் மதம் சார்ந்த நூல்கள் இந்த ஸ்மிருதிகள் அப்படிங்கிறதெல்லாம், சரிங்களா? இதுதான் ஸ்மிருதிகள்.